என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நமக்கு இந்த புதிய வாரத்தை ஆசிர்வாதமாய் கொடுத்திருக்கின்றார். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், மீண்டும் கட்டுவார். ஆம், உடைந்து போனவர்களையும் நலிவடைந்தவர்களையும் சோர்ந்து போனவர்களையும் எந்த விதத்திலும் நான் வாழ தகுதியற்றவன் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் இறைவன் இந்த நாளில் மீண்டும் கட்டுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் அதிகாரம் 15 இறைவார்த்தை 7. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இறைவனை சார்ந்ததாய் இருப்பது போல, அப்படி இருந்தால் நீங்கள் எதையெல்லாம் கேட்கின்றீர்களோ அதெல்லாம் நடக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பிரியமானவர்களே, அநேகர் இன்றைக்கு ஜெபிக்கின்றார்கள். ஆனால் எல்லோருடைய ஜெபங்களும் கேட்கப்படுவது கிடையாது. விவிலியத்தில் 221 பேருடைய ஜெபங்கள் எழுதப்பட்டு இருக்கின்றது. ஆனால் எல்லோருடைய ஜெபங்களும் கேட்கப்படவில்லை. ஒரு சிலருடைய ஜெபங்கள் மட்டுமே கேட்கப்பட்டது. ஆனால் சிலருடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை. நம்முடைய ஜெபமும் நம்முடைய வாழ்வும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். நான் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன் என்றால், இந்த நாளில் நான் ஜெபிக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்வும் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும். அப்போது மட்டும்தான் என்னுடைய ஜெபங்கள் இறை சமூகத்தில் கேட்கப்படும். இப்படியாக ஒரு இறைவாக்கினர் வேண்டுதல் செய்த போது இறைவன் கேட்டு அதற்கு பதில் கொடுத்தவராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவாக்கினர் தான் நெகேமியா. யூதர்கள் எருசலேமில் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் பின்பற்றவில்லை. அதிலிருந்து பின்மாற்றம் அடைந்த ஒரு வாழ்க்கைதான் வாழ்ந்தார்கள். ஆண்டவர் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தாரோ அதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள். ஒழுங்கினமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள். ஆகையால் ஆண்டவருடைய கோபம் எழுந்தது. இறைவன் அந்த தேசத்தை பாபிலோனுடைய கையிலும் பெர்சிய ராஜ்யத்தின் கையிலும் இறைவன் இந்த தேசத்தை ஒப்படைக்கின்றார்.
ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களாய் அதன்படி வாழ்கின்றோமா? நான் செபிக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்வு மாறாத ஒரு வாழ்வாக இருக்கின்றது. பின்னிட்ட ஒரு வாழ்க்கை, ஒழுங்கு நெறியற்ற ஒரு பின்னிட்ட ஒரு வாழ்க்கை, ஒழுக்கமில்லாத ஒரு காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாதது. என்னுடைய ஜெபத்திற்கு தேவன் பதிலளிக்காமல் போவார். ஏனென்றால் என்னுடைய நடத்தை அவருக்கு பிரியமானதாய் இல்லை. இப்படித்தான் இந்த யூதர்களும் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து அவர்களுக்கு ஏதுவான வாழ்க்கையை விட்டுவிட்டு தீமையான பழக்கத்திற்கும் தீமையான காரியத்திற்கும் இடைப்பட்டார்கள். அப்போது இறைவன் அவர்களை பாபிலோன் கையிலும் பெர்சியர் கையிலும் ஒப்புவித்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யூதர்கள் திரும்பி வந்தார்கள். அப்போது பெர்சிய தேசத்தில் இருந்த நெகேமியா தன்னுடைய நாட்டை பற்றி கேள்விப்பட்டு மிகவும் கவலையடைந்தார். எருசலேமின் மதில்கள் இடிந்து கிடந்தன. இதை கேள்விப்பட்ட நெகேமியா மிகவும் மனசோர்வுடன் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தார். அதை எப்படியாவது கட்ட வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய ராஜாவிடத்தில் இந்த துக்கத்தை அவர் தெரியப்படுத்தினார். ராஜாவும் அவருக்கு அனுமதி கொடுத்து அவரை அனுப்பி வைத்தார். நெகேமியா எருசலேமுக்கு வந்தபோது அவர் நினைத்த காரியம் மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தது. அதிகப்படியான ஜெபத்தோடு தான் வந்தார். ஆனால் நிறைய எதிர்ப்புகள் அவருக்கு ஏற்பட்டது. அவர் மேல் குற்றம் சாட்டி வீண் பழி சுமத்தி மீண்டும் பெர்சிய தேசத்திற்கே அவர் திரும்பினார். ஆனாலும் நெகேமியா விடாதபடி அதிக ஜெபத்தோடு ஜெபித்து மீண்டும் ஜெபத்தினால் எருசலேமுக்குள் வந்து மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து கடின உழைப்போடு 52 நாட்களுக்குள் எருசலேமின் மதில்களை கட்டி எழுப்பினார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளில் நெகேமியாவுடைய ஜெபம் எவ்வாறு ஆண்டவர் சமூகத்தில் கேட்கப்பட்டது? முதலில் நெகேமியா அந்த தேசத்துக்குள் போகும்போது எதிர்ப்புகள் இருந்தது. ஏனென்றால் இந்த மக்கள் பின்மாற்றத்துக்குள் இருந்தார்கள். ஒழுங்கு நெறி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது நிமித்தமே நெகேமியாவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் நெகேமியா தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய மக்களுக்காக தொடர்ந்து இறைவனிடத்தில் செபித்து மீண்டும் எருசலேமுக்கு வந்து எருசலேமின் மதில்களை அவர் 52 நாட்களில் கட்டி எழுப்பியிருக்கின்றார். அந்த தேசத்து மக்களையும் இறைவனிடத்தில் திருப்பியிருக்கின்றார். ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்தபடியே இறைவன் அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தவராயிருந்து அவர் இதயத்தின் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். இந்த நாளில் இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இன்னதென்றால், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இருந்தால், என்படியே நீங்கள் உங்கள் வாழ்வை நடத்தி கொண்டு இருந்தால், நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏனென்றால் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருப்பீர்கள். இறைவன் உங்கள் ஒழுக்கமான வாழ்க்கையை பார்க்கின்றார். நேர்மையான நடத்தையை ஆண்டவர் பார்க்கின்றார். நீதிமானை அவர் ஒரு நாளும் கைவிடவும் மாட்டார், கை நெகிழவும் மாட்டார். நீங்கள் விரும்பி கேட்கும் காரியம் அனைத்துமே நடக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு நெகேமியா அந்த தேசத்திற்காக பாரப்பட்டு ஜெபித்து எருசலேமின் மதில்கள் இடிந்து கிடந்ததை நினைத்து வருத்தம் அடைந்தாரோ, துக்கப்பட்டாரோ, ஆண்டவரிடத்தில் செபித்து அந்த தேசத்துக்குள் சென்று அதை கட்டி எழுப்பினாரோ, இந்த நாளில் இறைவனும் நம்மை மீண்டும் கட்டக்கூடியவராக இருக்கின்றார். நாம் உடைக்கப்பட்டு இருக்கலாம், தளர்ந்து போய் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், வறுமையோடு இருக்கலாம். இந்த நாளில் இறைவன் நம்மை மீண்டும் கட்டக்கூடியவராக இருக்கின்றார். அவருக்கு அந்த பலம் இருக்கின்றது, வல்லமை இருக்கின்றது. ஆகையால் இறைவனுடைய வார்த்தையை நம் உள்ளத்தில் ஏந்தியவர்களாய், அவர் பின்பற்றிய பாதையில் நடந்தவர்களாய் இருந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் ஜெபத்தில் எதையெல்லாம் கேட்கின்றோமோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஆண்டவர் திட்டவட்டமாய் கூறுகின்றார். இறைவன் பாதையில் நடப்போம். இறை வார்த்தையை உள்ளத்தில் நிறுத்தி செயல்படுவோம். நம்முடைய வாழ்வு மாற்றத்துக்குள்ளாகும். மீண்டும் இறைவன் நம்மை கட்டி எழுப்புவார். எருசலேமின் மதில்கள் எவ்வாறு மீண்டும் கட்டப்பட்டதோ நம்முடைய வாழ்வும் மீண்டும் கட்டப்படும். எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இறைவன் நம்மை வைப்பார். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களில் உம்முடைய வார்த்தையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நீர் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றீர். உண்மையாய், ஒழுக்கமாய், நேர்மையாய் நடக்கக்கூடியவர்களுடைய ஜெபத்தை கேட்கக்கூடிய தேவனாய் இருக்கின்றீர். ஆகையால் இந்த நாட்களில் நாங்கள் செய்த எல்லா தவற்றையும் ஆண்டவரே விட்டுவிட்டு ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை மட்டும் செய்யக்கூடியவர்களாய் இன்றிலிருந்து எங்கள் மனங்கள் மாறுகின்றது, இறைவன் பால் திரும்புகின்றது. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை நீர் இந்த நாளிலிருந்து கட்டுவீராக. மீண்டும் எழும்பி நாங்கள் பிரகாசிக்க செய்வீராக. இந்த ஜெபங்கள் அனைத்தையும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆமேன். God bless you. Praise the Lord.
எல்லாம் ஜெயமாக மாறும். மாற்றங்களை உண்டாக்கும் மாறாதவர், பெற்றிடுவோம் விசுவாசத்தால்.
ஜெபித்ததையும் இழந்ததையும் ரெட்டிப்பாக. நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார்.